சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த பீக்கங்காய் எப்படி இருக்குது பாருங்கள்.
என் மெத்தட் வந்து கடுகு வடவும் பூண்டு ஒன்றா போட்டுட்டு தான் வெங்காயம் போடுவேன். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு யார் பூண்டு கடைசியாக போடுவீங்கன்னு சொல்லுங்க.
ஆ ஓகே.
சொல்லுங்க, நாங்களும் இது மாதிரிலாம் சட்டியில் செஞ்சு சாப்பிட்ருக்கோம்க்கா அப்படின்னு சொல்லுங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்க. நான் வந்து சட்டி அப்புறம் வானல்லாம் ஏதாவது பொரியல்லாம் செஞ்சால்
வானல் சாப்பாடு.
வானல்ல பிசைஞ்சு சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இருக்கு.
இப்போ உருளைக்கிழங்குலாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கா, அது காலி ஆகிட்ட பிறகு அடியில் வந்து வானல் சாப்பாடு பட்டு சாப்பிடுவாங்க.
எனக்கு அது பிடிக்கும், அதனால நான் அந்த மாதிரி சாப்பிடுவேன்.
Hello friends, welcome back to our channel. இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த போன வீடியோவில் வந்து பீர்க்கங்காய் காட்டணும்ல, அது வந்து ஒரு 3-4 நாள் மேலே ஆயிடுச்சு. இப்போ அது கொஞ்சம் பெருசாகவே ஆயிடுச்சு, நல்லா பெருசாக ஆயிடுச்சு. இப்போ அப்பா அதை பறிக்கிறதுக்கு தான் போயிருக்காரு. இங்கே பாருங்கள், அப்பா பின்னாடி நிற்கிறாரு. அதை பறித்து அதை சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்புறம் வீட்டில் என்னென்னலாம் பண்ணுறோம் அதுதான் வந்து என்னுடைய விலாகு. ஸோ வாங்க, வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாங்களே போட்டு நாங்களே விளைய வச்ச காய்கறியை நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்பா பறிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டார். என்ன ஏதாவது பூவுக்கு விட்டுக்குதாப்பா? ஆ
கூட போகுது. இந்த இல்லை இது கூட போய் பார்த்தீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், இதோ இங்கே ரெண்டு அங்கே இருக்குது.
விட்டுடு.
சரி, போய் அதை பறிச்சுட்டு போ.
நிறையா விடுது.
ஃப்ரெண்ட்ஸ், அப்பா போயிட்டு பீக்கங்காவை பறிக்க போகிறாரு. போய் பறிச்சே தந்து காட்டுப்பா. ஆ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த பீக்கங்காய் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இதுதான் இன்றைக்கி சமையலுக்கு சாப்பிட போகிறோம் சமைச்சி. வா போகலாம் வா. இங்கே பாருங்க, பட்டு பீக்கங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்பா பறித்து கொடுத்தாரு. இந்தாம்மா, இந்தா வர்ஷினி பாப்பா. சூப்பராக இருக்கு கொண்டை. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்ல. இங்கே ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய் சொல்றாரு.
என்ன பட்டு பண்ற?
இவன் மேலே படுத்து தூங்கிட்டான், நான் என்ன பண்றது?
அங்க உள்ள பாய் போட்டு பெட்டு போட்ட வந்து படு. ஓ பெட்டு நீயே பெட்டு மாதிரி இருக்க, அதனால தான் உன் மேலேயே படுக்க வச்சிட்டியா?
நம்மளுக்கு தொப்பை வேற வளர்ந்துக்கினே வருதுல்ல, அதில் அப்படியே படுத்துக்கினா நல்லா பெட்டு மாதிரி இருக்குது.
ம்
நல்லா தூங்குறேன்.
சரி, எவ்வளோ நேரம் உன் மேலேயே தூங்க வைப்பா? போயிட்டு கீழே போயிட்டு படுக்க வை.
சரி சரி, கீழே போய் படுக்க வைக்கிறேன்.
ம் பீக்கங்காய் மீன் குழம்பு
அப்புறம் என்ன இன்னைக்கு பீக்கங்காய் மீன் குழம்பு நல்ல காம்பினேஷன் தான்.
Super combination. அது நான் நீ பறிச்சுட்டு வந்தல ஒரே ஒரு பீக்கங்காய், அதை போயிட்டு இப்போ நம்ம பொரியல் பண்ணிடலாம்.
ம் ஆமாம். ம்
காலையில் ராம்பாறை மீன் வாங்கி கொடுத்துல அதை குழம்பு வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லா தூங்குறாரு வத்சன் என் மேலே.
அவர் இன்னைக்கு தலை குளிச்சாரா அதான்.
சரி, கடைக்கெலாம் போய் வரணுமா?
ஆமாம், சீக்கிரம் போய் வைவன் தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு சமையலை முடிச்சிடலாம்.
ஆ சரி ஓகே, உனக்கு தூக்கிக்கோ, ஓகேவா?
ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பட்டு சமையல் பண்ணுறதுக்கு காய்கறிலாம் வெட்டுறாங்க.
கிளவிய
மீன் குழம்பு
என்ன குழம்பு?
மீன் குழம்பு
மீன் குழம்பா?
மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து சட்டியில தான் வைக்க போகிறேன்.
சட்டியில் வைக்க போறியா?
ஏன் சட்டியில் வைக்க போறேன்னா வானல்ல குழம்பு இருக்கு.
இல்ல சட்டிலே வைக்கலாம் நம்ம.
சட்டியில் வச்சா நல்லா தானே இருக்கும்.
சட்டியில தான் எப்பவுமே நம்ம வைப்போம். அது
ம்
வானல்ல ஏதாவது குழம்பு அது மாதிரி இருந்துச்சுன்னா சட்டியில வைப்பேன். நேற்று வச்சு கிள்ளி போட்ட சாம்பார் வானல்ல இருக்கா, அதனால இன்னைக்கு சட்டியில வைக்கிறேன்.
ம்
சரியா?
ம் சரி. ம்
பீக்கங்காவும் அப்படியே பண்ணிடுறேன்.
இல்லை ஃபாஸ்ட்டாக வெட்டுறாருப்பா இவரு.
பீக்கங்காய் கடைக்கு அரிஞ்சு அரிஞ்சு பழகிடுச்சு.
பழக்கம்.
கடைக்கு அரிஞ்சு அரிஞ்சு
நான் பீக்குங்க எப்படி சுரக்கா மாதிரியா?
சுரக்கா மாதிரி லைட்டாக தண்ணி விட்டு அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணணும்.
ஆ ஓகே.
எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஆ பாரு பாரு.
சிமிட்டி அடுப்பு வாங்கி வச்சுக்கினா வெளியில கூட சாகலான்ற.
ஆ ஆ சட்டியில் எதுவுமே போடல, அதுங்காட்டி வாசனை வருது. ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சட்டியில் வைக்கிறது இல்லைப்பா, சட்டியில் வைக்கிறது இருந்தாலே ஒரு இதுதான், எதுவுமே போடல.
லூசு. ஐயோ, வெறும் சட்டி கூட வாசனை வருதா?
ஆ ஆமாம்.
அது என்னன்னா அது உள்ள தண்ணி இருந்ததுல்ல, அதனால அப்படி வச்சு பண்ண கரண்டி வச்சு.
ஆ
மீன் குழம்பு வச்சாலே எண்ணெய் காலி ஆயிடும் சீக்கிரமா. அதனாலே இங்க மீன் குழம்பே வைக்கிறது இல்ல அப்பப்ப.
ஆ
ஆமா, மீன் குழம்புலாம் வச்சு ஒரு 10 நாள் இருக்குமா?
அது வீட்டில் அம்மா இல்லை, சரி அப்புறம் எங்கே ரெண்டு பேருக்காக சமைக்கிறது, அப்புறம் நம்மளும் இங்கே அங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
இப்படியே சட்டியில் வைக்கிறதுன்னா ரெண்டு சட்டி இருக்குதா? ஓ ஒன்று பீக்கங்காவுக்கா?
நான் அப்படியே ரெண்டுத்துலயும் நான் சட்டியில சமைக்கிறேன்.
ரெண்டுத்துலேயும் சமைப்பியா? சூப்பர்.
அது வந்து பீர்க்கங்காக்கு,
ஆ
இது வந்து மீன் குழம்பு.
ஆனா சட்டி சூடு ஏறதுக்கு தான்
சூறு.
சூடு ஏறதுக்கு தான் லேட் ஆகுது. ஆனா ஒன்ஸ் சூடு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, அப்படியே குழம்பு ஆஃப் பண்ணாலும் கொதிக்குது, கொதிச்சுட்டே இருக்கும்.
ஆமாம்,
மீன் குழம்புக்கு வடை தான் மெயின்.
வடையா?
வடை இல்ல, வடகம்.
ஆ, வடகம் வடகம்
வடகம்.
எதுவுமே.
பூண்டு வந்து அம்மா கடைசியா போட்டாதான் பிடிக்கும்ன்றாங்க. நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல, மீன் குழம்புக்கு பூண்டு எப்ப போடணும்
ஆ ஓகே, சூப்பரான கேள்வி தான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு பூண்டை வந்து வதக்கி போடணுமா இல்லை கடைசியாக போடணுமான்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஃபஸ்ட்டாக வதக்கி தான் போடணும்னு சொல்லுது. அதுக்கு வதக்காத போடணும்.
பூண்டு தீஞ்சா உங்களுக்கு பிடிக்குமா இல்ல வெள்ளையா?
இல்லை இல்லை, பூண்டு வந்து நல்லா வறுக விட்டு பண்ணுறது பிடிக்குமா இல்லை லாஸ்ட்டில் லைட்டாக வறுகிறது?
என் மெத்தடை நான் சொல்லிக்கிறேன். என் மெத்தட் வந்து கடுகு வடவும் பூண்டு ஒன்றா போட்டுட்டு தான் வெங்காயம் போடுவேன்.
ஆ
வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு யார் பூண்டு கடைசியாக போடுவீங்கன்னு சொல்லுங்க.
ஆ ஓகே, சூப்பர்.
அப்புறம் இன்னொரு மெத்தடு, குழம்புலாம் வச்சுட்டு கடைசியாக பூண்டு கூட போடுவாங்க.
குழம்பு வச்சுட்டுலாம் போடுறது கிடையாது.
ஐ மீன் குழம்பு தாளிச்சு ஊற்றுவாங்க இல்லையா, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுவாங்க மீன் குழம்புல, அப்போ பூண்டு போடணும் கொதிக்கிற ஸ்டேஜில். அது யார் யாரெல்லாம் அந்த மெத்தட் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. என் மெத்தட் யார் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
ஆ சரி, நீ சொல்லு இப்போ.
நான் சொல்றது என்னன்னா, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் புளி மிளகாத்தூள் ஊற்றுறதுக்கு அப்புறம் முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வதக்கிறதுக்கு போடணும் பூண்டை.
ஆ புளி மிளகாத்தூள் போட்டதுக்கு அப்புறம் போடணுமா?
புளி மிளகாத்தூள் ஊற்ற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போடணும்.
ஆ
அது கொஞ்சம் வதங்கட்டோன்னு போடணும். வெங்காயம் தக்காளி வதங்கட்டோன்னு போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் எப்படின்னாக்கா பூண்டை கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணாக்கா எனக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன். அம்மா வந்து இல்லை இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற.
நான் அம்மா மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு கடைசியாக தான் பூண்டு போடுவேன். ஒரு ஒரு நாள் மறந்துட்டு வெங்காயம் வதக்கிட்டு பூண்டு போடுவேன். ஆனால் முன்னாடி எண்ணெயில் பூண்டு போடுறத நான் மறந்துட்டேன். ஏன்னா அம்மாவுக்கு அந்த வாசனை பிடிக்கல. ஆனால் எங்கள் அம்மாலாம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, வடவும் போட்டு பூண்டை தட்டி தான் போடணும்னு சொல்லுவாங்க. முழு பூண்டெல்லாம் போடாம அம்மியில் வச்சு தட்டிட்டு அப்புறம் அந்த வடவும் போடுறோம் இல்லையா, அது கூட பூண்டு போட்டு தான் வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு.
ம்.
இங்கே வந்து நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு கடைசியாக தான் பூண்டு போடுறேன்.
பூண்டு போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி தான் போட சொல்றேன், அப்படியே போட சொல்லு.
அதான் வதக்கி தான் போடுறேன்.
கொஞ்ச நேரம் அந்த அந்த கொஞ்சம் தீயிற வாசனை வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்கல.
தெரியாம ஊந்துட்டு சொல்லுவாங்க.
ஆக ஃபைனலாக என்ன சொல்ல வரீங்க?
ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கமெண்ட்ல பண்ணுங்க. இப்போ பீக்கங்காய்க்கு வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சா அப்படியே பீக்கங்காய் போட்டுடலாம்.
ஆ,
இந்த ஒரு பீக்கங்காய் தான், ஆனால் இது நல்லா வெந்துச்சுன்னா அப்படியே சுருங்கிடும். இது நல்லா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பிஞ்சா இருக்கு பீக்கங்காய். பீக்கங்காய் எப்பயுமே முத்த விடக்கூடாது.
நம்ம விளைய வச்ச பீக்கங்காய்.
நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக போட்ட விதையில விளைஞ்சிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆ
ஆனால் இது சுருங்கிடும்ல, தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சா சுருங்கிடும்.
ஆமாம் ஆமாம்.
மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி அப்படியே தபர் இது மாதிரி வதக்கணும். குழ குழ குழன்னு. பீக்கங்காய் ரெடி ஆயிடுச்சு அண்ணாண்ட.
என்ன பட்டு குழ குழ குழன்னு இருக்குது? அதான் பீர்க்கங்காவா?
நல்லா சும்மா துண்டு தான் இருக்கு, ரோண்டு.
எனக்கு கொஞ்சம் ஆவையா.
இதான்
ஒரு படலங்க அப்போ சுருங்கி தான் போயிடும்.
ஒரு புடலங்காய்
என்ன இன்னைக்கு எல்லாம் மண்பானை மண் யானமாகவே இருக்குது.
மண் பாத்திரத்துல தான் சாப்பிடணும்.
சும்மா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக.
ம்,
ஃபஸ்ட்டு நம்ம விதைச்ச பீக்கங்காவை மண் சட்டியில் பண்ணேன். இந்தா பீக்கங்காவே எனக்கு பிடிக்காது, ஆனால் இப்போ நான் சாப்பிட போகிறேன். நான் செஞ்சது
நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
பீக்கங்காய் முடக்கு வாதத்துக்கெல்லாம் நல்லது.
முடக்கவாதம்.
முடக்கு வாதங்காரெல்லாம் பீக்கங்காய் சாப்பிடலாம், செம்மையா இருக்குது.
ஐயோ சூப்பராக இருக்கு.
நல்லா தான் இருக்குது.
இதை சாப்பாட்டுலலாம் பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ம்.
பட் நான் வந்து அப்படியே சாப்பிட போகிறேன். நாங்கள் சாப்பிட மணி ஆயிடுமா, இல்லை ஆறி போயிடும்.
ஓ
அதனால தான் சூடாக சாப்பிட்றேன்.
இது நல்லா இருக்குது பிஞ்சுப்பா. இப்பெல்லாம்
பீக்கங்காய் பொரியல்
பைத்தியம்.
வீடியோ எடுடா.
ஆமா, அது வச்சு வைப்பேன். நீ பாட்டு பாடல.
நல்லா இருக்கம்மா. உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
கொஞ்சமா இருக்கும் உப்பு மிஞ்சிட்டு மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்குல்ல?
சாப்பாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் திட்டமா இருக்கா?
சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிடலாம், சரி பிசைஞ்சு சாப்பிடலாம், தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடலாம்.
ம், சூப்பராக தான் இருக்குது. எனக்கு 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 எனக்கு
உன்னால தர முடியாது போ, நான் செஞ்சது.
ஏய் குடு. நீ செஞ்சது தான் உன் புருஷனுக்கு கொடுக்கணும். நீ செஞ்சது என்ன வேற யாருக்காவது தரப்போற? பட்டு தம்பி எழுந்துட்டான் பட்டை.
சாப்பாடு செஞ்சு முடிச்சிடலான்னு பார்த்தா ஏந்து வந்துட்டான் வச்சன்.
அவர் கையில் கொய்யாக்காய் கொடுத்து சமாதானப்படுத்தி வச்சுக்கிறீங்க. பாரு
ஹரிவர்ச்சனா
பேரு கொய்யாக்காய் போட்டு குழப்புறாரு.
மீன் குழம்பு.
கொய்யாக்காய் போட்டு குழப்புறாரு.
மீன் போட்டாச்சு. மீன் வந்து நிறைய இருக்குல்ல.
நிறைய மீனாக இருக்குதா?
ராம்பறை ராம்பறை பாறை ராம்பாறை மீன்.
ராம்பாறை. சரி போட்டு எடுத்தா பசிக்குது.
பொங்கல்ல இருந்து மீனே சரியாவே சாப்பிடல, வெறி கொண்டு போய் இருக்கிறோம் மீன் சாப்பிட்றது.
ஆமாம், வெறி கொண்டு இருக்கிறியா?
அதனால என்ன மீன் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம்.
சரி போட்டு எடுத்தா சாப்பிட்லாம்.
ம் சரி
நிறைய இருக்குது மீன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க சட்டி சோறு, பீர்க்கங்காய் சட்டி சோறு. பட்டுக்கு வந்து ஊட்டி விடணும் ஆசையா.
சட்டியில் செஞ்சு சாப்பிட்டாலே ஒரு டேஸ்ட்டு தான்.
ஆமா, நாங்க வந்து மீன் குழம்பு சட்டியில வச்சு பீக்கங்காய் சட்டியில வச்சுமா மதிய சாப்பாடு சாப்பிட்டோம். எனக்கு ரொம்ப பசிச்சுது சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன். பட்டுக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். பட்டுக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். மீன் குழம்பும் பீக்கங்காய் சாப்பாடும்.
மீன் குழம்புனா சட்டியில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கும்.
மீன் குழம்பு இல்லை, எந்த குழம்பா இருந்தாலும் மண் சட்டியில செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும் டேஸ்ட். பிடிக்காதவங்க கூட அந்த டேஸ்ட் பிடிச்சி சாப்பிடுவீங்க.
சட்டி சோறு, சட்டி சோறு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சட்டி இது மாதிரி சட்டிலெல்லாம் பிசைஞ்சு யாருக்கு அனுபவம் இருக்கோ கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் இது மாதிரிலாம் சட்டியில செஞ்சு சாப்பிட்ருக்கோங்க்கா அப்படின்னு சொல்லுங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்க. நான் வந்து சட்டி அப்புறம் வானல்லாம் ஏதாவது பொரியல்லாம் செஞ்சா
வானல் வானல் சாப்பாடு.
வானல்ல பிசைஞ்சு சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இருக்கு.
இப்போ உருளைக்கிழங்குலாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கா, அது காலி ஆகிட்ட பிறகு அடியில் வந்து வானல் சாப்பாடு பட்டு சாப்பிடுவாங்க.
எனக்கு அது பிடிக்கும், அதனால நான் அந்த மாதிரி சாப்பிடுவேன். ஓகே, வச்சு வந்து என்னப்பா உனக்கு வேணுமோடி? இந்தா. வச்சருக்கு கொண்டை பாருங்க. வச்சருக்கு கொஞ்சம் முடி வந்து வளர்ந்துச்சா, அதனால ரப்பர் பேண்ட் போட்டு கொண்டை போட்டிருக்கேன், அழகா இருக்கு.
பச்சன் பாருங்க, பொம்பளை புள்ள மாதிரியே இருக்கிறான்.
என்னப்பா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நம்ம vlog முடிச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், போ போ,
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, இப்படி சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு. பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
சரி பாய். பாய். ஓ இப்படியா கிஸ் கொடுக்குறாங்க உங்க எல்லாருக்கும்?
ஐயோ முத்தம் கொடுக்குறாரு. ஆமாம், ஓகே, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
இப்படியா? சரி சரி, பாய் பாய் சொல்லு எல்லாருக்கும்.
பாய்.